ஓம்பக்தி சேனலின் அன்பான வணக்கங்கள் திருவண்ணாமலை கார்த்திகை பரணி தீபம் சிறப்பு தகவல்கள் திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் கார்த்திகை தீபத்தை நேரில் பார்ப்பவர்களின் இருபத்தி தலைமுறைக்கு முக்தி கிடைக்கும் திருவண்ணாமலை தீபத்தன்று மலையை பார்த்து நமசிவாயா சொன்னால் அந்த மந்திரத்தை மூன்று கோடி தடவை உச்சரித்த புண்ணியம் கிடைக்கும் திருவண்ணாமலை உச்சியில் தீபம் ஏற்றப்படும் போது மலைக்கு உள்பகுதியிலும் பூஜைகள் நடக்கும் ஒளி கேட்டதாக ரமணர் சேஷாத்ரி சுவாமிகள் உட்பட பல அருளாளர்கள் கூறியுள்ளனர் திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்ட பிறகு அதை பார்த்து வணங்கியபடி கிரிவலம் வந்தால் அந்த ஜோதியின் கதிர்கள் நம் உடம்பில் பட்டு ஆன்ம சக்தி அதிகரிக்கும் என்பது ஐதீகம் தீப திருநாளில் ஐந்து தடவை மொத்தம் எழுவது கிலோமீட்டர் தூரம் கிரிவலம் வந்தால் அவர்கள் எவ்வளவு பெரிய பாவம் செய்திருந்தாலும் அவற்றில் இருந்து முழுமையான விமோசனம் கிடைக்கும் என்று புராணங்களில் கூறப்பட்டுள்ளது மலை மீது தீபம் ஏற்றப்படும் போது தீப ஜோதி நமோ நம என்ற பாடலை பாடி வழிபட்டால் வாழ்வில் மங்களம் பெருகும் கார்த்திகை தீபத்துக்கு மூன்றாவது நாள் மலையை பஞ்சமூர்த்திகளும் வலம் வருவது மிக சிறப்பாக நடைபெறும் அதன்படி இந்த ஆண்டு வரும் ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஐந்தாம் தேதி அண்ணாமலையார் உள்ளிட்ட பஞ்சமூர்த்திகளும் கிரிவலம் வர உள்ளனர் திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்தை காண சித்தர்கள் வருவார்கள் என்பது நம்பிக்கை அப்படி வரும் சித்தர்கள் மலை உச்சியில் தீபம் ஏற்றும் கொப்பரை நெய்யில் ச சக்தி வாய்ந்த மூலிகை தைலங்களை சேர்த்து விடுவதாக சொல்கிறார்கள் இதனால் தீபத்தில் இருந்து வெளிப்படும் புகை தீய சக்திகளை அளிப்பதாக கருதப்படுகிறது திருவண்ணாமலை மலை சுமார் இரண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு அடி உயரம் கொண்டது கீழிருந்து மலை உச்சி வரை செல்ல சுமார் எட்டு கிலோமீட்டர் பாதை உள்ளது மலையேற சுமார் நான்கு மணி நேரம் ஆகும் திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்துக்கு சர்வாலய தீபம் கார்த்திகை விளக்கீடு சிவஜோதி பரஞ்சுடர் என்று பெயர்கள் உண்டு கார்த்திகை தீபத்தன்று கிரிபுரம் செல்பவர்களுக்கு ஆயிரம் வேத யாகம் செய்த பலன் கிடைக்கும் கார்த்திகை தீபம் தினத்தன்று சிவலிங்கம் முன்பு நெய் தீபம் ஏற்றி வழிபட வழிபாடு செய்தால் அவர்களது வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும் என்பது நம்பிக்கை கார்த்திகை தீபம் ஏற்றப்படும் காட்சியை நேரில் பார்த்து வழிபடுபவர்களுக்கு சகல தானம் கொடுப்பதால் கிடைக்கும் புண்ணியங்கள் கிடைக்கும் கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தில் திருவண்ணாமலை தலத்தில் ஏதாவது ஒரு இடத்தில் தீபம் ஏற்றி வழி வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் திருவண்ணாமலை மலை உச்சியில் தீபம் ஏற்ற பயன்படுத்தும் கொப்பரை சுமார் இரண்டு ஆயிரம் லிட்டர் நெய் பிடிக்கும் அளவு கொண்டது மலை உச்சியில் ஏற்றப்படும் தீபத்தின் ஒளி சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவுக்கு தெரியும் இந்த தீபம் சுமார் பதினோரு நாட்கள் தொடர்ந்து எரியும் என்பது குறிப்பிடத்தக்கது திருவண்ணாமலையில் கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு பரணி தீபம் அண்ணாமலையார் தீபம் விஷ்ணு தீபம் நாட்டு கார்த்திகை தீபம் தோட்ட கார்த்திகை தீபம் என ஐந்து வகையான தீபங்கள் ஏற்றப்படும் சிவபெருமான் கார்த்திகை தீப நாளில் அக்னியில் நடனம் ஆடுவதாக ஐதீகம் இந்த நடனத்துக்கு முக்தி நடனம் என்று பெயர் கார்த்திகை தீப தினத்தன்று ஆலயங்களில் சொக்கப்பனை கொளுத்துவார்கள் ஆனால் திருவண்ணாமலையில் சொக்கப்பனை கொளுத்தும் பழக்கம் இல்லை தீப நாளில் மனைமேல் தீபம் காண முடியாதவர்கள் தீப தரிசன நேர அதை நினைத்தாலே அதற்குரிய பலன்கள் கிடைக்கும் என்பது பெரியோர் வாக்கு திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்துக்கு நிகராக இதுவரை வந்த எந்த ஆலயத்திலும் ஜோதி வழிபாடு ஏற்பட்டதில்லை திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் கார்த்திகை தீபம் அண்ட சராசரங்களுக்கும் தீபவிளக்காக கருதப்படுகிறது திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் தீபம் உலகத்தை எல்லாம் இயக்குகின்ற பரம்பொருள் ஒன்றே என்பதை இறைவன் ஒருவனே என்ற தத்துவத்தை உணர்த்துகிறது கார்த்திகை தீபத்தன்று அதிகாலை திருவண்ணாமலை கோவிலில் பரணி நட்சத்திர நேரத்தில் ஏற்றப்படும் பரணி தீபத்தை அங்குள்ள சொர்ண பைரவர் சன்னதியில் வைத்து விடுவார்கள் பிறகு மாலையில் அதைத்தான் மலை உச்சிக்கு எடுத்து சென்று தீபத்தை ஏற்றுவார்கள் திருவண்ணாமலை தீபத்தை காண கடந்த ஆண்டு சுமார் இருபது லட்சம் பக்தர்கள் திரண்டனர் இந்த ஆண்டு அந்த எண்ணிக்கை எதிர்பார்க்கப்படுகிறது திருவண்ணாமலை மலை உச்சியில் தீபம் ஏற்றப்பட்டதும் வணங்கினால் பாவம் நீங்கி பிறவி பிணியை அறுக்க வல்லது என்பது ஐதீகமாகும் திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றப்பட்டதும் அண்ணாமலையாருக்கு ஹரோஹரா என்று பக்தர்கள் முழக்கமிடுவார்கள் இதற்கு என்ன அர்த்தம் தெரியுமா இந்த உடம்பு நான் என்னும் எண்ணத்தை அழித்து மனதை ஆன்மாவில் அழித்து உள்முகத்தால் அத்னவத ஆன்ம ஜோதியை காண்பதுதான் இந்த தீப தரிசனம் ஆகும் இதை சொல்லி இருப்பவர் ரமண மகரிஷி பஞ்சபூத தலங்களுக்குள் இது நெருப்புக்குரிய தலம் இங்கு மலையே இறைவனின் சொரூபமாக உள்ளது ஓம் நம ஓம் நம சிவாய திருவண்ணாமலையே போற்றி சிவ ஓம் நம சிவாய தென்னாடுடைய சிவனே போற்றி எண்ணாட்டவருக்கும் இறைவா போற்றி ஓம் நம